சீனா ரஷ்யா அவுட். உலகின் பெட்ரோல் கிங் இனி அமெரிக்கா தான். வெனிசுலாவை கைப்பற்றி உலகத்தையே அதிர வச்சிருக்காரு ட்ரம்ப். இது உங்க பைக் பெட்ரோல் விலையை எப்படி மாத்தப் போகுதுன்னு தெரியுமா? உலகத்திலேயே அதிக கச்சா எண்ணெய் வைத்திருக்கிற நாடு எதுன்னு கேட்டா அரபு நாடுகள்னு சொல்லுவோம். ஆனா அது தப்பு. உண்மையிலேயே முன்னூத்தி மூன்று பில்லியன் பீப்பாய் எண்ணெயோடு நம்பர் ஒன் இடத்துல இருக்கிறது வெனிசுலா. ஆனா இத்தனை நாள் அங்கே நிர்வாக கோளாறு, வறுமை. இப்போ அந்த அதிபர் மதுராவை கைது செஞ்சுட்டு வெனிசுலாவையே அமெரிக்கா தன் கட்டுப்பாட்டுல கொண்டு வந்துட்டாங்க. நம்ம ஊர்ல பெட்ரோல் விலை குறையுமா இல்ல ஏறுமா? அமெரிக்கா கையில் மொத்த எண்ணெயும் போயிட்டா உலக சந்தையே அவங்க சொல்றதுதான். சீனாவுக்கு பெரிய ஆப்பு. ஏன்னா சீனாவுக்கு எண்ணெய் போற இடமே இதுதான். இப்போ அங்க அமெரிக்கா உட்கார்ந்துட்டதால சீனா இனி அமெரிக்கா கிட்ட கையேந்திதான் நிக்கணும். டாலர் மதிப்பு எகிற போகுது, ரஷ்யாவோட ஆதிக்கம் குறைய போகுது. மொத்தத்துல ட்ரம்ப் ஒரு மிகப்பெரிய ஆயில் எம்பையரை உருவாக்கிட்டாரு. அடடா, என்ன ஒரு பிளான்! இது உலக பொருளாதாரத்தையே திருப்பி போட போகுது. அமெரிக்காவின் கடன் பாதியா குறைய வாய்ப்பிருக்கு. அமெரிக்கா இப்படி இன்னொரு நாட்டை கைப்பற்றினது சரியா தப்பா? உங்க கருத்தை உடனே கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படியே ஷேர் பண்ணுங்க. அதான் சொன்னேன், சீனா ரஷ்யா இனி அட்டை கத்திதான்.